இந்த தடவை சட்டமன்ற தேர்தல் ரெடி ஆயிட்டு இருக்கீங்க. vijay எதிர்த்து நீங்க நிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா சார்? களமிறங்க இருக்கு ஏதாவது? ஏன்னா தனிச்சு நிக்க போறதா
நாங்க என்ன இல்ல, நாங்க நாங்க ரெண்டு பேரும் என்ன பகையா? அண்ணன் தம்பி தான் நாங்க ரெண்டு பேரும்.
இல்ல சார், போட்டி
அவரை அவரை எதிர்த்து போடுறதுக்காக நான் கட்சி ஆரம்பிச்சு வேலை செய்யறேன்னு நினைக்கிறீங்க?
அவரை எதிர்க்க வேண்டிய சூழல் வந்திருக்கு சார். ஜனநாயக போட்டின்னு ஒண்ணு இருக்குல்ல, தனிப்பட்ட போட்டி இல்ல.
நான் கேட்கறது ஒண்ணு, vijay vijay வருவாரு கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு தான் நான் கட்சி ஆரம்பிச்சு பதினஞ்சு வருஷமா போராட்டம் இருக்கிறேன்.
அப்படி இல்ல, நீங்க தேர்தல் இந்த தேர்தல்ல அப்படி போட்டியிட வாய்ப்பு இருக்கான்னு
கேள்வியே தப்பு, சும்மா இல்லை.
சார், அதிகார பலம், அதிகார பலம், பண பலம் இவங்களுக்கு மத்தியில நீங்க பேச்சு மட்டுமே மூலதனமா வச்சு பேசிருக்கீங்க. உங்களை நம்பி போட்டியிடுற தம்பிகள் சோர்ந்து போக மாட்டாங்களா?
சோர்ந்து போக மாட்டாங்க. எத்தனை தடவை சொல்றது? சோர்ந்து போற கூட்டம் மாதிரி இருக்குது, சோர்ந்து போற கூட்டம் மாதிரி இருக்குதா? இப்ப மே பதினெட்டுக்கு ஒரு கூட்டம், ஒரு கூட்டம் தான். எல்லா ஊடகங்களும் மாநாடு மாநாடு, வெறும் கூட்டம் தான். ஒரு இன எழுச்சி கூட்டம். எங்க இனம் கொல்லப்பட்ட நாள்ல ஒரு கூட்டம். எத்தனை ஆயிரம் பேர் கூடினாங்க. ஒரு ரூபா நாங்க காசு கொடுக்கல, அவங்களே பேருந்து பிடிச்சி அவங்களே வாகனங்களை வச்சு எங்க பிள்ளைகள் வந்து கூடினாங்க. சோர்ற கூட்டம் அது. அஞ்சாவது முறையும் இத்தனை நாலு முறை பொது தேர்தலில் தோத்துருக்கேன், உள்ளாட்சியில தோத்துருக்கோம். கேளுங்க, இடைத்தேர்தல் எல்லாம் போட்டிட்டு இருக்கோம். தோல்வி கண்டு அஞ்சிட்டாங்க. அதிமுக போட்டியிடாம விலகி இருக்குது இடைத்தேர்தல். ஆளுங்கட்சி திமுக ஆளுங்க அதிமுக ஆளும்போது திமுக இடைத்தேர்தலை போட்டியிடாம விலகி இருக்குது. ஆனா நாங்க எந்த இதுவும் இல்லாத சின்ன பசங்க தான். ஏதாவது ஒரு இடைத்தேர்தலை போட்டியிடாம விலகி இருக்குமா? பத்தியில போட்டியிடுவோம். இம்முறையும் தனித்து உலக அரசியல் வரலாறுலயே இவ்வளவு தோல்விகளை சந்திச்ச பிறகு மறுபடியும் அஞ்சாவது முறை துணிந்து ஒரு அரசியல் இயக்கம் போட்டியிடுது அப்படின்னா அது நாம் தமிழர் கட்சியா மட்டும்தான் இருக்கும். காரணம் என்னன்னு கேளுங்க, எங்களை கேளுங்க. எங்களுக்கு இருக்கிறது சோற்று பசி இல்ல, சுதந்திர பசி, வயிற்று பசி இல்ல, எம் இன வரலாற்றின் பசி. சோம்பலும் ஓய்வும் அரசியலில் தற்கொலைக்கு சமம். உங்களுக்கு விளங்குதுன்னு நினைக்கிறேன். வீர சுதந்திரம் வேண்டி நின்றால் வேறொன்று கொள்வார் அப்படிங்கிறான் புரட்சி எங்க பாட்டன் பாரதி. அது மாதிரி எங்களுக்கு வேண்டியது இந்த வெறும் தேர்தல் வெற்றின்னு நாங்க பார்த்து இந்த களத்துக்கு வரல. புரியுதுன்னு நினைக்கிறேன்.